தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, பயப்படாதே. ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி இரண்டு. ஆகையால் தேவனாகிய கர்த்தரே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது. நாங்கள் எங்கள் காதுகளாலே கேட்ட சகல காரியங்களின்படியும் தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை. மனிதர்களாகிய நாம் முதலில் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகில் உள்ள மனிதர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபடுகின்றனர். ஆனால் தங்கள் தெய்வம் எப்படிப்பட்டது என்று யோசித்து பார்ப்பதே இல்லை. அந்த தெய்வத்தோடு இந்த தெய்வம் ரொம்ப சக்தியுள்ளது, அதனால் இந்த கிழமையில் இந்த தெய்வத்தை வழிபடு என்று சிலர் சொல்வதை நாம் கேட்கிறோம். இதையெல்லாம் கேட்கும்போது வேடிக்கையாகத்தான் இருக்கும். ஒரே தெய்வம்தான் உண்டு என்ற மனத்தெளிவையே அடையவில்லையே, இவர்களை எத்தனை தெய்வங்களின் பெயரையும் சொல்லி ஏமாற்றிவிடலாம் என்றுதான் தோன்றும். அதுபோலத்தான் ஒரு நாளை விட இன்னொரு நாளை சக்தியுள்ள நாளாக கருதுவதும் இருக்கிறது. அதனால்தான் நாள் பார்த்து காரியங்களை செய்கிறார்கள். இதுவும் மூட நம்பிக்கைதான். எல்லா நாளும் நல்ல நாட்கள்தான், எல்லாம் நிகரானவைதான். தெய்வத்திற்கு நிகர் தெய்வம்தான். தெய்வத்திற்கு நிகராக தன்னையும் எல்லோரும் வழிபட வேண்டும் என்று ஒரு தேவதூதன் எழும்பியதனால்தான் அவன் பிசாசாக மாறிப்போனான். அவன் பிசாசாக மாறிப்போனதால் தான் இந்த உலகத்திலுள்ள எல்லாவற்றையும் தேவனுக்கு நிகராக காண்பிக்கும்படி இந்த பூமியிலே வஞ்சகம் செய்து கொண்டிருக்கிறான். முன்னோர்களான மனிதர்களை தெய்வங்களாக வழிபடும்படி பல காரியங்களை செய்து வைத்திருக்கிறான். காற்றையும் கடலையும் கூட தெய்வத்திற்கு ஒப்பிட்டு சொல்லி அவற்றை வழிபட வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் உள்ள எல்லா இயற்கையையும் தெய்வத்திற்கு நிகராக சொல்லி வழிபட வைத்திருக்கிறான். அதனால்தான் மனிதர்கள் காற்று, தண்ணீர், கல், மண், நெருப்பு என எதையும் விட்டு வைக்கவில்லை. எல்லாவற்றையும் தெய்வத்திற்கு நிகராக்கி வைத்திருக்கிறார்கள். இதனால் பிசாசு வெற்றி அடைந்திருக்கிறான். ஆனால் யாரெல்லாம் தெய்வத்திற்கு நிகராக எதையும் உருவாக்காமல் தைரியமாக தெய்வத்திடமே நேராக பேசுகிறார்களோ அவர்களே பிசாசை வென்றவர்களாக இருக்கிறார்கள். தேவனுக்கு நிகராக எதையாவது உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிறீர்களா? அப்படி வைத்திருந்தால் நீங்கள் மெய்யான தெய்வத்தை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இருதயத்தில் மெய்யான தெய்வத்தோடு உறவாடுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். பயப்படாதிருங்கள். ஆமென்.